Mangai Textiles. Mangai Textilesல நிறைய ஆஃபர் சாரி பார்த்துட்டே இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சூப்பரான பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் தான். ஆக்சுவலா பிளாக் ரங்கோலி மெட்டீரியல்ல மூணு வெரைட்டி போட்டிருந்தோம். மூணு வெரைட்டியில பாத்தீங்கன்னா டூ எயிட்டி போட்டிருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி போட்டிருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது எவ்வளோமா? Three eighty five. Okay, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய். ஸோ ஃபேப்ரிக் ஒன்றை விட ஒன்று ஒன்றை விட ஒன்று அவ்வளோ அழகா இருக்கு. சாரி எல்லாம் பார்த்துடலாங்க மேம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஞ்சம் சீக்கிரமாவே இந்த சாரீஸ் எல்லாம் நான் காமிச்சிடறேன். எல்லாம் வேற லெவல் இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அழகான பிளாக் ரங்கோலியில purple colour flower pattern ma'am. பிரீமியமான collection தான். இந்த ரேட்டுக்குள்ள சான்ஸே இல்லை. நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடி முன்னிட்டு ஆடி பதினெட்டு முன்னிட்டு செம்மையான ஆஃபர் தான். சாரில வந்து இது வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனா பர்பிள் கலர்ல வரும்போது ரொம்ப அழகா இருக்குங்க மேம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டு முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு green colour ma'am, mehndi green கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் பிளாக் ரங்கோலியில செமையான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் நல்ல ஒரு ஆஃபர் தான். முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். பிளாக் ரங்கோலியில அழகான ஒரு பிரவுன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. பிரீமியமான கலெக்ஷன்ஸ், நீட்டா இருக்கும் சாரி வேர் பண்றதுக்கு. ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி கட்டுறவங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த ஃபேப்ரிக் என்ன அப்படின்றது. ரேட்டு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் பிரைஸ் மேம், முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். அழகான royal blue colour ma'am, black rangoli material material black rangoli வேற லெவல்ல இருக்கு. அருமையான சாரி, சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன் மேம். சாரியோட ரேட்டு முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்ப ரொம்ப பிரீமியமான கலெக்ஷன், எல்லாமே செலக்டிவா நீட்டா அழகா வந்திருக்கு. முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம். இதே கலர்ல நம்ம ஒரு கிரீன் கலர் பார்த்தோம் ஃபிளவர் பேட்டர்ன்ல. இது வந்து பிங்க் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான ஒரு பிளாக் ரங்கோலி மெட்டீரியல், ஃபேப்ரிக் எல்லாமே நல்ல பிரீமியமான கலெக்ஷன். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளவர் எல்லாமே ரோஸ் ஃபிளவர்ல ரொம்ப நீட்டா அழகா வந்திருக்கு. மெட்டீரியல் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் சூப்பரா இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் தான். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க மேம். நீட்டா இருக்கும். இந்த சாரியெல்லாம் வேர் பண்ணும்போது நீட் லுக்கு கொடுக்கும் பாருங்க. முன்னூத்தி எண்பத்தஞ்சு. மிகவும் அழகான கலர் மேம், சூப்பரான டார்க் நேவி ப்ளூ கலர், கரும் நேவி ப்ளூன்னு சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு. இந்த ஃபிளவர் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. அருமையான சாரி மேம், நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். பாருங்க சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்க்கு அனுப்பிடுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் முன்னூத்தி எண்பத்தஞ்சு.
அழகான colour ma'am, maroon colour, dark maroon colour, red colour கிடையாது, ரெட் கலர் மாதிரி தெரியுதாடா? Maroon colour, dark maroon colour. இது ரொம்ப சூப்பரா இருக்கு பிளாக் ரங்கோலி மெட்டீரியல்ல. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம ஆஃபர் பிரைஸ் மேம், முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம், ஃபிளவர் பேட்டர்ன்ல பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் சாரி, செம்ம பிரீமியம் சாரி. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பல்லு. ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான், ஒன்லி த்ரீ எயிட்டி ஃபைவ் மட்டும் தான். அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு பிங்க் கலர் தான் மேம். ஆமா, பிங்க் இல்ல, மெரூன் கலர் மாதிரி ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் மேம். செம்ம அழகா இருக்கு சாரியோட கலர் டிசைன். நல்லாவே ஒரு ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா blouse super offer price ma'am. சான்ஸே இல்லை. இது எல்லாமே பிரீமியம் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு நான் போடும்போதே தெரியும், ரெண்டு ஷேடுல வரும். எப்பயுமே பிளாக் ரங்கோலின்றது ரெண்டு ஷேடுல வரும். முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். அழகான ஒரு golden yellow colour ma'am, flower பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்குல்ல, செம பிளாக் ரங்கோலி மெட்டீரியல். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஆஃபர்லாம் கொடுக்குறோம். முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இன்னும் கொஞ்சம் சாரி இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நல்லா இருக்குன்னா அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. முன்னூத்தி எண்பத்தஞ்சு. வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செம ஃபிளவர் பேட்டர்ன்ல பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ரொம்பவுமே அழகா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம ஆஃபர். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க, டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான சாரி, பிளாக் ரங்கோலி மெட்டீரியல்ல நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்கா லைக் போடுங்க, வேணுமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அழகான ஒரு blue colour purple colour ma'am, நல்லா இருக்குல்ல, செமையா இருக்கு. இந்த சாரியே வேர் பண்றதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். அருமையான ஒரு பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் சாரி, நல்லாவே ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளேனா வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு. முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு லாவெண்டர் கலர் மேம், ஃபிளவர் பேட்டர்ன்ல லாவெண்டர் கலர் செம்மையா இருக்கு. சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஒரு பிரீமியமான கலெக்ஷன் தான். த்ரீ எயிட்டி ஃபைவ் மட்டுமே. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா blouse super offer price. Screenshot எடுத்துருங்க, வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னொரு ராயல் ப்ளூ கலர். இந்த மாதிரி பிளாக் ரங்கோலியில ராயல் ப்ளூ கலர்ல ரொம்ப சூப்பர் மேம், அழகா இருக்கு பாருங்க. சாரி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பிரீமியமான கலெக்ஷன் தான். ஸோ இது நம்ம வந்து ஆடி ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு வந்துருங்க. பாருங்க கலர் நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த ஃப்ளவர் எல்லாமே நல்லா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிடிச்சிருக்கா டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலை பார்த்துருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.